வாழ்க்கையில பணம் சம்பாதிக்க முடியலன்னு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில ஒரு ரூபா காசுனாலும் உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயங்கிறது கண் கூடாக பார்த்துட்டு இருக்கோம். சில பேரு நம்மள வாழ விடாம நம்மளுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு அவங்க பண்ணக்கூடிய செயல்களே சில நேரத்துல நம்மள வாழ வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இப்போ எனக்கு நடந்து என்னுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு புது வழி ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்னுடைய வாழ்க்கையே போச்சு, டோட்டலா காலின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்துலதான் என்னை ஏதாவது எந்த ரூபத்திலயாவது போய் என்னை ஏதாவது பண்ணிடணும்னு அவங்க நினைச்ச அவங்களுடைய எண்ணத்தின் வினையால இப்ப என்னுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு உண்டான எனக்கு ஒரு வழி பிறந்திருக்கு. வருமானமே இல்லைங்க. வருமானமே இல்லாமல் உக்காந்துட்டு இருந்த எனக்கு சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழியை தேடி புறப்படுறேன். யாரோட எப்படி பயணிக்கணும், என்னுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற முடிவை நான் பார்த்துக்கிறேங்க, நான் எடுத்துக்கிறேன். நாளைக்கு நீங்க என்னை எப்படி வேணா பின் தொடர்ந்துக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. என்னை நீங்க பின் தொடர்ந்தாலும் சரி, எனக்கு குடைச்சல் கொடுத்தாலும், நீங்க குடைச்சல் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சாலும் சரி, அதை பத்திலாம் நான் கவலைப்பட போறதில்ல. நாளைக்கு என்னைய நம்பி வரக்கூடிய பிஞ்சுகளுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறதுக்கு புறப்பட்டாங்க, கிளம்பிட்டேன், அவ்வளவுதான். வேலைனா ஒரு பணியாளராகவும் கிடையாது, ஒரு முதலாளியாகவும் கிடையாது. பலருக்கும் முடியாதவர்களை உருவாக்கும் ஒரு சமூக பணியுடன் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்வாதாரத்தையும் மீட்டெடுத்து நம்பிக்கை இருக்கவங்களை முதலாளியாக்கிட கிளம்பிட்டேங்க, புறப்பட்டேன் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட. நன்றி, வணக்கம். எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சேலம் வேம்புடித்தளத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் அண்ணாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் என்னுடைய